ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா வெற்றி அடிச்சிருக்கு. அண்ட் குட் பேட் அக்லி கூட திரும்பி பிரியாவை உருவாகியிருக்கு. So thank you so much என்னோட ஆடியன்ஸ் ஃபேன்ஸ்க்கு. என்னோட 30 இயர்ஸோட கரியரில் வந்து I think this is the best thing happen to me.
Madam, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு வந்து ரீஎன்ட்ரி வந்திருக்கு. நிறைய படம் இது பண்ணியிருந்தாலும் இப்போ குட் பேட் அக்லி தன் tourist family போன்ற படங்கள் வரவேற்பு இருக்கு.
Tourist family
So woman heroine oriental films வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
100%. இப்போது வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நல்லா women orient subjects, women centric subjects உமன்னா base பண்ணி சப்ஜெக்ட் பண்ணலாம். They will definitely accept it. நல்லா இருந்தா ஸ்டோரி தான் பாஸ்.
ஓகே மேடம், நீங்கள் நிறைய சினிமா நடிகர்கள் கூட தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்கீங்க. இப்போ உங்க கூட நடித்த நிறைய நடிகர்ல முக்கியமான நடிகர் நடிகர் விஜய். அவர் வந்து இப்போ வந்து அரசியல் வந்திருக்காரு. அவரோட அரசியல் வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து ஆல் the best சொல்கிறேன். Good luck.
அதே மாதிரி இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் போயிட்டு இருக்கு. இது விஷயமா நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது குறித்து உங்களோட பார்வை எப்படி மேடம்?
இது வந்து I think it's a very difficult situation போய்கிட்டு இருக்கு. We must just pray to God that everything should just be all right and humanity தான் ஜெயிக்கணும்.
லாஸ்ட் கொஸ்டின் மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வராங்க போறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில விஜய் அவர்களால தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் இதுக்கு முன்னாடி வந்தாரு, எதிர்கட்சி தலைவராக வந்தாரு, அதுக்கப்புறம் அவரால் வர முடியல. அதிமுக திமுகன்ற ரெண்டு கட்சி தான் இருக்கு. ஸோ இப்போ விஜய் புதுசா வராரு, இவரால இவங்களை எதிர்த்து தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலி ஒரு
I think we should avoid this question இப்போதைக்கு. இதுக்கு வந்து கரெக்டான டைம் வரும்.
மேம், இப்போ 90s heroines இப்போ மறுபடியும் அதிகமாக பார்க்க முடியுது.
Will
உங்களையும் சேர்த்து திரிஷா, அதுக்கப்புறம் ஸ்னேகா மேம், இந்த மாதிரி எப்படி மேம் இருக்கு?
நல்லது தானே?
மறுபடியும் தேட ஆரம்பிச்சிட்டாங்களா ஹீரோயின்ஸ்?
குட்.
AK வந்து விருது வாங்கியிருக்கா, பத்மபூஷன் விருது, அது எப்படி பார்க்குறீங்க?
Thank you. Aha, I'm very happy. ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன். I think he deserves it fully.
நிச்சயமா.
ஆமாம், நிச்சயம்.
Okay, thanks madam.
Okay, thank you.